Erode மாவட்டம் பவானி அருகே லட்சுமி நகர் பகுதியில் கோவை தேசிய நெடுஞ்சாலையில் அதிக அளவில் விபத்து நடந்து வருவதால் நெடுஞ்சாலைத்துறையினர் உடனடியாக மேம்பாலம் அமைத்து தர வேண்டும் என கிராம மக்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஈரோடு மாவட்டம் பவானி அருகே உள்ள சித்தோடு காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியான லட்சுமி நகர் பகுதியில் கோவை தேசிய நெடுஞ்சாலை செல்கின்றது. இதில் அதிக அளவில் கோவை மற்றும் சேலம் நோக்கி செல்லும் பேருந்துகளில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் பேருந்துகள் மூலம் பயணிக்கின்றனர். இந்த நிலையில் நெடுஞ்சாலை அமைக்கப்பட்டது முதலில் தொடர்ந்து லட்சுமி நகர் நெடுஞ்சாலையில் அதிக அளவில் வாகன விபத்துகள் நிகழ்ந்து உயிர் சேதம் ஏற்பட்டு நூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் போக்குவரத்து நெரிசல் அதிகமான லட்சுமி நகர் பகுதியில் மேம்பாலம் அமைத்து விபத்துகளை தடுக்க நெடுஞ்சாலைத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பல முறை கிராம மக்கள் சார்பில் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டோம். எவ்வித நடவடிக்கையும் எடுக்காததால் மேட்டு நாசுவாம்பாளையம் கிராம மக்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் உடன் இணைந்து வியாபாரிகள் சங்கத்தினர், தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கத்தினர், லாரி உரிமையாளர் சங்கத்தினர்கள் இணைந்து மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பயணிகள் லட்சுமி நகர் பேருந்து நிறுத்தத்தில் இருந்து கோவை நோக்கியும் சேலம் நோக்கியும் செல்கின்றனர். அவர்கள் பவானி ரோடு ஈரோடு சாலையில் இருந்து கோவை சேலம் சாலைக்கு செல்வதற்கு தனியாக நடைபெற வேண்டும் எனவும், விபத்துகளை தடுக்க உயர்மட்ட மேம்பாலம் அமைக்க வேண்டும் எனவும், நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பயணிகள் செல்லும் இடத்தில் முறையாக பேருந்து நிறுத்தம் மற்றும் நிழற்குடை ஏதும் இல்லாத சூழலில் பேருந்து நிறுத்தம் மற்றும் நிழற்குடை அமைத்து தர வேண்டும் எனவும் கோரிக்கைகளை முன்வைத்து கோஷங்களை எழுப்பி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பவானி காளிங்கராயன் பகுதியில் உள்ள வியாபாரிகள் சங்கத்தினோட அசோசியேஷன், ஆட்டோ ஓட்டுநர்கள், தொழிலாளர்கள், இந்த போக்குவரத்தில் இருக்கக்கூடியவர்கள் மற்றும் இந்த இரண்டு பஞ்சாயத்தினுடைய தலைவர்கள், அப்புறம் பொதுமக்கள் அத்துணை நிர்வாகிகளை ஒன்று திரட்டி ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக இன்றைக்கி முதற்கட்டமாக இதை ஆரம்பிச்சிருக்கோம். இதில் ஒரு பல்வேறு கோரிக்கை, அந்த மேம்பாலம்ங்கிறது முதற்கட்ட கோரிக்கையாகவும், இரண்டாவதாக சாலையை கொஞ்சம் அகலப்படுத்தி கொடுக்கணும். பவானியிலிருந்து இந்த தேசிய நெடுஞ்சாலையில் தொடர இடத்துல எங்களுக்கு ஒரு நூறு அடியாவது அகலப்படுத்தி கொடுத்து வேகமாக ஒரு நிமிடத்தில் கடக்கிற மாதிரி அகலப்படுத்தி கொடுக்கணும். அப்புறம் தொலை தூரங்கள்லேருந்து வரக்கூடியவங்களுக்கு கழிப்பிட வசதி இருந்தது. ஒரு மூணு நாலு மாதமாக அந்த கழிப்பிடத்தை செயல்படாமல் ஆயிடுச்சு. இந்த அரசு அந்த கழிப்பிடத்தை உடனடியாக கட்டி கொடுத்து பொதுமக்களினுடைய சங்கடங்களை தீர்த்து கொடுக்கணும். அதே போல் தேசிய நெடுஞ்சாலையில் வேகமாக வரக்கூடிய வண்டிகளில் நம்ம அதை கடக்க முடியாதனால சிக்னல் ஏற்படுத்தி கொடுக்கணும். இந்த மூணையும் இந்த நிர்வாகம் உடனடியாக எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். இதுக்கு ஒரு குறுகிய காலம், ஒரு மாதம் கால அவகாசம் வச்சுருக்கோம். அது செய்ய தவறினால் நாங்கள் இதை ஆர்ப்பாட்டத்தை இன்னும் பல்வேறு குழுக்களாக சேர்த்து வியாபாரிகள், இந்த பஸ்ஸு இவங்க எல்லாத்தையும் சேர்த்து நாங்கள் ஒரு மறியல் ஆர்ப்பாட்டமாக இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்து செல்ல தயாராக இருக்கிறோங்கிறது இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி.
நெடுஞ்சாலை முக்கியமான பகுதியில் லட்சுமி நகர் பகுதி. இங்கே நிழல் கூட வந்து அமைக்கப்படாமல் இருக்குது இன்னும்.
ஆமாங்க, ஆமாம் ஆமாம் சார், நிழல் கூடம் அமைக்கப்படலை, போதிய அளவில் சிக்னல் போடலை, நிழல் கூடம் அமைச்சிருக்கிற இடத்துல பஸ் நிற்கிறதில்ல, அதை அவங்க சரியாக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறதில்ல. இந்த காவல்துறையும் இந்த நிர்வாகமும் சரியாக அதை பாதுகாக்கிறதில்ல. உங்களுக்கு பத்திரிகையாளருக்கு அத்தனை பேர் தெரியும். சமீப காலத்துக்கு முன்னால் ஒரு பத்திரிகையாளரே இந்த இடத்துல அடிபட்டு இருக்காங்க, அதுவும் உங்களுக்கு தெரியும். தினமும் நடக்குது. ஆனால் இதை கருத்தில் கொள்ள மாட்டேங்கிறாங்கன்னு தான் நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கோம்.